தவெக தொண்டர்களையே காப்பாற்ற முடியலையாம், இதுல தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வந்த ஆபத் பாண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் விஜய் வந்து பயங்கரமான ஒரு சவுண்டை வந்து விட்டுட்டு இருந்தார் மாநாட்டில். அவர் அப்பப்போ வருவார், அப்பப்போ பனையூரில் போய் பூந்துக்குவார். மாநாட்டுக்கு வெளில வந்தார், பயங்கரமாக சவுண்டு விட்டு போனார். என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நீ வந்து உண்மையான நேர்மையான அரசியல்வாதியா இருப்பேன் அப்படின்னு சொல்ற. நீ உண்மையான அரசியல்வாதியா நேர்மையான அரசியல்வாதியா இருந்தா ஜோசப் விஜய் அவர்களே, நான் ஜோசப் விஜய், என்னுடைய நான் வந்து என்னுடைய பெயர் இதுதான், விஜய்ங்கிறது வந்து மக்கள் என்னை வந்து கூப்பிட்டாங்க, எங்கள் அப்பா வந்து சினிமாக்காக என்னை விஜய்னு வச்சாரு, நான் ஜோசப் விஜய் தான் அப்படின்னு கெத்தா சொல்லணும். நீ தான் நேர்மையான ஆளாச்சே. அதே மாதிரி உன்னை நம்பி வந்த தொண்டர்களை வந்து அவ்வளோ பவுன்சர்ஸை வச்சு தடுக்க வச்சு ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி அப்படியே மா எல்லார் மத்தியிலையும் நீ மிகப்பெரிய வந்து மிகப்பெரிய ஆளாட்டம் காட்டிக்கிறது வந்து எதுவுமே செய்யாம நீயா உனக்கு சிங்கங்கிற, நீயா உன்னை வந்து புகழ்ந்துக்கிற, தங்கங்கிற, வைரங்கிற மக்கள் வந்து நீ செய்யற பணியை பார்த்து மக்களா உனக்கு பேர் வைப்பாங்க. அந்த பேர் வந்து நீ நினைச்சாலும் மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு வந்து மக்கள் உன்னை கொண்டு போய் சேர்த்தணும், அந்த அளவுக்கு இருக்கணும். நீ உன் உங்ககிட்ட வர தொண்டனும் உன்னால பாதுகாக்க முடியல, பவுன்சர் தூக்கி பந்தாடுறானுங்க. நீ அவ்வளோ பெரிய ஆளா ஆயிட்டியா ஜோசப் விஜய்? அப்படிலாம் இல்லை ஜோசப் விஜய். நாட்டு மக்களுக்காகவும் உன் உன்னுடைய கட்சி தொண்டர்களுக்காகவும் என்ன பண்ண யோசிச்சு பாரு. உன்னால பத்து பிசாக்கு தமிழ்நாட்டுக்கு பிரயோஜனம் இருக்கா? இது வரைக்கும் இல்லை, பத்து பிசாக்கு பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் நீ போடுற சீனோ நீ போடுற ஆட்டமோ வேற லெவலா இருக்குது. உன்னை நீயே யோசிச்சுக்கோ, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பண்ற டிராமா வெளிச்சத்துக்கு வந்தா என்ன ஆகும், நம்ம நிலைமை என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிராமாலாம் பண்ண மாட்டேன். மாத்திக்கோன்னு நினைக்கிறேன், மாத்திக்குவேன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஜோசப் விஜய்.